அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம சரண் விடுப்பு தொடர்பாக முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வந்த அரசாணை முப்பத்தி ஐந்து தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் ஏற்படுற கூடுதல் சந்தேகங்களை நம்ம இப்போ காணலாம். நான் இரண்டாயிரத்தி இருபதுக்கு முன் இரண்டு மூன்று ஆண்டுகளாக சரண் செய்யவில்லை, அப்போ நான் இப்போ செய்யலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க அக்டோபர் ஒன்றாம் தேதி. இந்த கேள்விக்கான பதில் வந்து இயலாது. ஏன்னா நீங்கள் கடைசியாக எப்போ செஞ்சீங்களோ அப்போ தான் செய்ய முடியும். அந்த தேதியில தான் நம்ம இப்பவும் சரண் செய்ய இயலும். நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இஎல் சரண்டர் பண்ணி எடுத்திருந்தாலும் சரி, பத்தில் எடுத்திருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் வந்து அதே டேட்டில் தான் நீங்கள் சரண் செய்ய இயலும். நான் இரண்டாயிரத்தி இருபதுக்கு முன் வந்து பணியில் ஜாயின் பண்ணிட்டேன், ஆனால் வந்து இது வரைக்கும் ஒரு முறை கூட நான் வந்து சரண் விடுப்பு எடுக்கவே இல்லை அப்படின்னு சில பேர் இருக்காங்க. இதுதான் என்னோட முதல் சரண் விடுப்பு, அதாவது அந்த இஎல்லை வந்து என்கேஷ் பண்ணுறேன், அப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்ற கேள்வியும் சில பேருக்கு இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களோட வழக்கமான ஆண்டு ஊதிய உயர்வு தேதியில தான் நீங்கள் வந்து சரண் விடுப்பு எடுக்க முடியும். இப்போ நம்ம டீச்சர்ஸ் சைட் பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஒரு டீச்சராக இருக்கேன். என்னோட முந்தைய சரண் வந்து நான் டிசம்பர் ஐந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எடுத்திருக்கேன் அப்படின்னா, நான் இப்போ ஓய்வு பெற போகிறேன் முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அப்படின்னா, மறு நியமனம் எனக்கு வந்து நவம்பர் ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் ஆகும். அப்போ நான் எப்போ எடுக்கணும் அப்படின்னு ஒரு ஆசிரியர் கேட்டிருக்காங்க. மறு நியமனத்தில் இருந்தாலும் பணி ஓய்வுக்கு பிறகு தான் வந்து நம்மளால் சரண் செய்ய முடியாது. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து படி நீங்கள் வந்து மேக்ஸிமம் டூ ஃபார்ட்டி டேஸ் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை என்கேஷ் பண்ணிக்கோங்க அப்படின்றது தான் இதுக்கு பதிலாக கொடுக்குறாங்க. அடுத்ததாக ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து ஜூலை முப்பத்தி ஓராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வந்து பணி ஓய்வு பெறுறோம் அப்படின்னா, அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சில பேருக்கு டவுட் இருக்குது. அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஓய்வு நாளில் வந்து அந்த டூ ஃபார்ட்டி டேஸ் இருக்கும்ல, அதை நீங்கள் வந்து என்கேஷ் பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னா இஎல் சரண்டர் ரிட்டையர்மெண்ட் வந்து பழைய முறையில் தான், அதாவது வழக்கமான ஒன்று, அதற்கு வந்து தடை எதுவும் இல்லை. ஸோ இந்த ஜிஓக்கும் அந்த என்கேஷ்மெண்ட்டுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்றது தான் இதன் மூலமாக நம்மளுக்கு தெரிய வருது. அடுத்த கேள்வி, எனது முந்தைய சரண் வந்து நவம்பர் இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு, பணி ஓய்வு முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அப்போ நான் வந்து நவம்பர் மாதம் சரண் செய்யவா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த இருபத்தி நாலு பதினொன்று அன்னைக்கு அப்போ செய்ய முடியும். ஆனால் இதில் எது அட்வைசபிள் அப்படின்னா, நீங்கள் அந்த இருபத்தி நாலு பதினொன்று எடுக்காமல் நீங்கள் முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மொத்தமாகவே வந்து இஎல்ஐ என்கேஷ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நீங்கள் வந்து சர்வீஸில் இருக்கும் போது உங்களுக்கு அது வந்து டேக்ஸபிளாக இருக்கும், நீங்கள் வந்து டேக்ஸ் பே பண்ணணும்.
ஐடி பே பண்ணணும். அதுவே நீங்கள் வந்து ரிட்டையர் ஆகிட்டீங்க அப்படின்னா இந்த இஎல் என்கேஷ்மெண்ட் வந்து உங்களுக்கு வந்து நான் டேக்ஸபிள். ஸோ நீங்கள் உங்களுக்கு எது வந்து இமீடியட்டாக அமௌண்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் நவம்பரில் பண்ணலாம். இல்லை இப்போதைக்கு பண தேவை எதுவும் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து டிசம்பர்லேயே நீங்கள் பண்ணுறது தான் பெஸ்ட் வே. அடுத்ததான கேள்வி வந்து ஓய்வு கால பலன்களில் இயூஎல் ஆன் பிஏ மட்டும்தான், எது எதெல்லாம் டேக்ஸபிள் எதெல்லாம் நான் டேக்ஸபிள் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ ஓய்வு கால பலன்களில் இயூஎல் ஆன் பிஏ, அதாவது unearned leave on personal affairs, அந்த நைன்டி டேஸ் மட்டும்தான் வந்து டேக்ஸபிள். மற்றபடி எஸ்பிஎஃப், ஜிபிஎஃப் இது எல்லாமே வந்து என்னது நான் டேக்ஸபிள். ஸோ சில பேருக்கு இந்த டவுட்டும் இருக்குது. நான் வந்து இதுக்கு முன்னாடி ஒப்புவிப்பு செஞ்ச தேதி அப்படின்னா ஒப்புவிப்பு செயல்முறைகளின் தேதியா அல்லது டிஓஇ ஒப்புவிப்பு காசாக்கப்பட்ட தேதியா அப்படின்றது தான் அவங்களோட கன்ஃபியூஷனாக இருக்குது. காசாக்கப்பட்ட தேதியெல்லாம் வந்து கணக்கில் கொள்ளக்கூடாது. நீங்கள் என்னைக்கு ஒப்புவிப்பு செஞ்சீங்களோ அந்த தேதியை தான் கணக்கில் கொள்ளணும் அப்படின்ற கிளாரிஃபிகேஷனும் நம்மளுக்கு இப்போ கிடைச்சிருக்கு. இந்த காணொலி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.